டேய் நிறுத்துறா, இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா?
மாமா, நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன்.
வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
இந்த வீட்டுல நான் சாப்பிடாம வேற யார் மாமா சாப்பிடுறது?
இவன் வீட்டுல பொண்ணு கட்டாதுன்னு சொல்லடா. என்ன எடுக்கிற?
வேட்டியை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன்.
அவுத்தே வச்சிடுறா.
அப்படின்னு அதை முதல்ல செஞ்சிருக்கணும்.
பாத்தீங்களா இலைய என்ன வழி வலிக்கிறான். நம்ம இருக்கிறோமேன்னு இலைய விட்டுட்டு போறான், இல்லைன்னா அதையும் தின்றுப்பான். உன் மச்சான் என்ன பாக்குறான்? அதுலயே படுக்க போறானா?
எல்லாம் நல்லா இருந்துச்சு மாமா, ஆனா ஒரே ஒரு குறை.
என்ன மச்சான்?
இலை சிறுசா போச்சு.
ஏண்டா இந்த இலை சிறுசா உனக்கு?
ஆமா, பாயாசம் ஊத்திக்க முடியல.
அதுக்கு தான் வெளியில தொட்டி வச்சிருக்கு, அங்க ஊத்த சொல்ற குடிச்சிட்டு போ.
நீங்க வேற அக்காவை கூப்பிடுங்க, எல்லாருமா சேர்ந்து இலைய எடுப்போம்.
எதுக்கு அக்கா? ஏன் இலைய கொண்டு போய் அடக்கம் பண்ண போறியா?